ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என் மேல் சுமத்தினதினால். நிறைய ஊழியக்காரங்க எப்படி பாருங்க, எல்லாரும் பாரத்தையும் சுமக்கிறது தான் இவங்க ஊழியன் நினச்சின்னு இருக்கிறாங்க. ஹலோ, எல்லாருடைய பாரத்தையும் யார் சுமக்கிறது? ஊழியக்காரர். உங்க பாரத்தெல்லாம் என் மேல வைக்கிறதா நினைச்சிட்டு வந்தீங்கன்னா மறந்துடுங்க, அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. உங்க பாரத்தை சுமக்கிறதுக்கு நான் யாரு? அதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒருத்தர் தான் சுமக்க முடியும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால். சிலர் சொல்றாங்க, எழுதுங்கள், எங்களுக்கு எழுதுங்கள், நாங்கள் உங்களுக்காக பாரப்பட்டு, நாங்கள் உங்களுக்காக கண்ணீர் விட்டு, நாங்கள் உங்களுக்காக உபவாசப்படுத்தி உபவாசப்பட்டு உங்க பாரத்தை எல்லாம் எங்கள் தலை மேல வைத்துக்கொண்டு அப்படின்னு சொல்றாங்க. உங்களால தான் எங்களுக்கு சுகம் இல்லாமல் போச்சு, உங்க பாரத்தெல்லாம் நாங்கள் சுமந்து தான் எப்படி ஆனோம்? அப்படி கிடையாது, வேண்டியதில்லை. உங்க எல்லா பாரத்தையும் நான் சுமக்க முடியுமா? நான் படிக்கிற காலத்தில் அமெரிக்காவில் சொன்னாங்க பாருங்க, ஊழியக்காரர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு ஸ்ட்ரெஸ்ட் அவுட் லைஃப்ன்றாங்க. அதாவது ஊழியக்காரர்கள் தான் ரொம்ப நெருக்கடி, ரொம்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாருடைய இரநூறு பேர் இருந்தால் இரநூறு பிரச்சனை இருக்குதுன்றாங்க. இரநூறு பேரையும் இரநூறு பிரச்சனையாய் காண்கிறார்கள். நான் அப்படி காண்கிறது இல்லை, அவங்களுடைய வெளிப்பாடு அப்படி. அந்த இரநூறு பேருடைய பிரச்சனையும் இவங்க கேட்டு அதனால பாரப்பட்டு அதனால வருத்தப்பட்டு அதனாலேயே மன சமாதானத்தை இழந்து கடைசியில் அவங்க தான் சைக்காலஜிஸ்ட்டு போயிருக்கிறாங்களாம், எப்படி இந்த பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறதுன்னு சொல்லி. வேதத்தில் சிம்பிளாக சொல்லியிருக்குது, உங்களோட பாரத்தை எல்லாம் பிரசங்கியாரும் ஜனங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து பாரத்தை யார் மேலே இறக்கி வைக்கணும்? கர்த்தர் மேலே. நமக்கு சொல்ல எதை செய்ய சொன்னாரோ அதை செய்யணும், ச சொல்லாததெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. என்னை வந்து உங்கள் பாரத்தை எல்லாம் எடுத்துக்க சொன்னாரா? இவ்வளோ பேருடைய பாரத்தை நான் எடுத்தால் என்ன ஆகுறது? இதில் வேற first service, second service, third service, வேண்டவே வேண்டாம். ஆனால் மோசே பாருங்க, அவர் அந்த மாதிரி கொஞ்சம் பழைய காலத்து ஊழியக்காரராக இருப்பார் போல இருக்குது. அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தை என் மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரம் வர பண்ணினது என்ன? கர்த்தர் இந்த உபத்திரத்தை என்கிட்ட கொடுத்துட்டாருன்றாரு. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனது என்ன? நிறைய பேருடைய ஜெபம் இப்படிதான் இருக்குது பாருங்க. நிறைய பேர் இப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு வேளை சிரிக்கலாம், நீங்க நீங்களே கூட பண்ணியிருப்பீங்க. கர்த்தாவே, இந்த உபத்திரத்தை ஏன் எனக்கு கொடுத்தீர்? கர்த்தரா கொடுத்தாரு இது. இவருடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கற்பந்தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? நானா பெத்தேன் இவங்களெல்லாம்ன்றார். என் தலையில கட்டிட்டு இவங்களெல்லாம், ஏன் நான் பெத்த பிள்ளைகளை நான் காப்பாத்துறது நியாயம். அவங்களுக்கு நான் வேலை செஞ்சு சாப்பாடு போட்டு இப்போ துணிமணி வாங்கி கொடுத்து படிக்க வைக்கணும். இவங்களெல்லாம் நானா பெத்தேன், நீர் உண்டாக்கி விட்டு என் தலையில கட்டுறீர்ன்றார். அதனால தான் கர்த்தர் சொல்லும்போது சொல்றாரு, நான் உன்னை உண்டாக்கின தேவன், உருவாக்கின தேவன், நான் உனக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்றாரு. நான் உண்டாக்கின உன்னை கொண்டு வந்தேன், ஆனால் நான் உனக்கு உதவி செய்வேன் இல்லையா? அப்ப பாருங்க, சொல்றார், நானா பெத்தேன், என் தலையில கட்டிட்டேரே அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறான். இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் இறைச்சி கொடுக்கறதுக்கு எனக்கு இறைச்சி எங்கிருந்து வரும்?
எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுகிறார்கள். பாருங்க, இறைச்சிக்காக அழுகிற ஜனம் இது. வெறும் கறிக்காக ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை வாழ்க்கையில, வெறும் கறி பிரச்சனை. பதினெட்டு, நீ ஜனங்களை நோக்கி நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். நீங்கள் ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போகும் மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். கர்த்தர் சொல்றாரு, ஒரு நாள் ரெண்டு நாள் என்னப்பா, ஒரு மாசம் ஃபுல்லா மூணு வேளையும் நான் வெஜிடேரியன் போடுறேன், கவலையை விடுன்றாரு. உனக்கு கறி தானே வேணும், ஒரு நாள் ரெண்டு நாள்ல, பத்து நாள்ல, இருபது நாள்ல, ஒரு மாசம் போடுற மூணு வேளையும் கறி தான் சாப்பிட போறீங்க. மூக்குலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் சாப்பிட போறீங்க, போதும் போதுன்ற வரைக்கும் சாப்பிட போறீங்க, கவலையை விடுங்கிறாரு. உடனே மோசே பாருங்க, ஏன்னா இவன் பாரம் சுமந்து சுமந்து பழக்கப்பட்ட ஆள் எல்லாருடைய பாரத்தையும். அவர் கர்த்தர் வந்து நான் போடுறேன் போன்னு பேசாம போக வேண்டியது தானே, எப்படியோ போட்டு போறாரு அவரு. இவனுக்கு என்ன, அவர் சொல்றாரு செய்யறாரு. சொன்ன அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவர். சரி நீ சொல்லிட்டீர் ஆகட்டும் அப்படின்னு போயிட்டு இருக்க வேண்டியதை நான் சொல்றான். அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமோ? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்கு சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா? அவன் சொல்றான், கடல்ல இருக்கிற அவ்வளவு மீனையும் பிடிச்சி போட்டாலும் இவங்களுக்கு போதாது. ஆறு லட்சம் வெறும் மென், அடல்ட் மென் மட்டும் இருக்கிறாங்கன்ட்ட, காலாட்கள் மட்டும். இன்னும் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறாங்க, அவன் பிள்ளைங்க மனைவி அது இதுன்னு எல்லாம் இருக்குது. சேர்த்தால் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவளுக்கு ஒரு மாதம் போடுறேன்னு வேற வாயை தரேன்னு சொல்றீரு. இப்போ நம்மளை இன்னும் கொஞ்சம் ட்ரபிளில் மாட்டி விட்டுருது. ஒரு மாதம் போடுறதுன்னா எப்படி போடுவீர்? இதுக்கு முதல்ல ரோடு போடணும், அப்புறம் லாரி வாங்கணும், எங்கேருந்து கொண்டு வர்றது, எந்த கறி கடையில் கறி வாங்கி எப்படி கொண்டு வந்து எப்படி போட போறீர்? கர்த்தர் சொல்றாரு, கவலையை விடுப்பா, நான் சொன்னேன் நிறைவேற்ற வல்லவர். நிறைய பேர் இந்த மாதிரி ஆராய்ச்சியில் இறங்குறாங்க பாருங்க. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், எப்படி செய்ய போறாருன்னு தெரியல, எப்படியோ செஞ்சுட்டு போறாருங்க. உங்களுக்கு என்ன வந்தது? செய்யறேன்னு சொன்னார், அவர் வல்லவர். சொன்னதை செய்ய அவர் வல்லவர், சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவ்வளோ எனக்கு போதும். சில காரியங்களை நான் யோசித்து பார்க்கிறேன் ஊழியத்துல, எப்படி நடக்க போடுதுன்னு எனக்கு தெரியல, எப்படிதான் அது நடக்க போகிறது, எப்படி நடக்கும், நடக்கவே முடியாது போல தெரியுது, இது ஆகாது முடியாதுன்னு எல்லாம் சொல்றாங்க, எல்லாரும் நம்புறாங்க. ஆனா நான் நம்புகிறேன் அது நடக்கும்னு. எப்படி நடக்க போகும்னு தெரியல, ஆனால் நடக்கும்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஏனென்றால் அவர் சொல்லி இருக்கிறபடியினால் அது நடக்கும். வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர்.
அது நடக்கும். அதுக்கு கர்த்தர் மோசேயை நோக்கி அவன் சொல்றான், மீனெல்லாம் பிடிச்சி போட்டாலும் கடல்ல இருக்க அவ்வளோ மீனும் பிடிச்சாலும் ஆகாது ஒரு மாதம் போடுறதுக்கு. இருக்கிற ஆடு மாடெல்லாம் அடித்தாலும் ஒன்று, எந்த கறி கடையில் போய் என்ன வாங்கி, எந்த ரோடு போட்டு, எப்போ லாரி வாங்கி, எத்தனை லாரியில் கொண்டு வரணும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போ ஒரு ஒரு இருபது லட்சம், இருபத்தஞ்சி முப்பது லட்சம் பேருக்கு ஒரு மாதம் நீங்கள் கறி போட போகிறீங்கன்னு நீங்கள் மெட்ராஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஊரே ஸ்தம்பிச்சிரும். ஒரு ஆள் ஆக்சுவலாக கணக்கு போட்டு சொல்கிறார், எத்தனை லாரி ஆகும், எவ்வளோ கறி தேவைப்படும், எல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறாரு. அது கணக்கு போட்டு சொன்னால் அது ஊரே ஸ்டாண்ட் ஸ்டில். ஒரு மாதம் வேறு எதுவும் நடக்காது, வெறும் கறி வந்துட்டு போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்கும். ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வெறும் கறி வர்ற லாரி தான் உள்ளே வரும். இது முடியவே முடியாது, சாத்தியம் கிடையாது, நடக்காது. மனுஷங்க படி பார்த்தீங்கன்னா அது நடக்கவே முடியாது. அதற்கு கர்த்தர் மோசே, இவன் கேட்ட கேள்வி கர்த்தர் சொல்றாரு, எப்படி பண்ண போறேன்னு கேட்குறான். கர்த்தர் சொல்றாரு மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதா? அது சொல்றாரு, என் கையால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா நீ? அந்த இடத்துல தான் சொல்றாரு, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதா? நாங்கள் சின்ன வயசுல பாடினோம், கர்த்தரின் கை குறுகவில்லை குறுகவில்லைன்னு பாடினான். இதை சொல்லாமல் வெறும் பாட்டை மட்டும் பாட்டோம். என்னன்னு எனக்கு விளங்கல அப்பெல்லாம். கர்த்தரின் கை குறுகவில்லை குறுகவில்லைன்னா என்னன்னு சொல்ல வேணாமா? இதை யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் கை என்ன, இந்த இடத்துல தான் சொன்னார், கர்த்தரின் கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். இப்ப காண்பிக்கிற உனக்குன்றார். நடக்குமா நடக்காதா என் வார்த்தையின்படின்றத இப்பொழுது உனக்கு காண்பாய் என்று சொல்லுகிறார். முப்பத்தி ஓராம் வசனம் எப்படி பண்றாரு பாருங்க. இப்போ எப்படின்னு எல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறாங்க, எப்படி நடக்க போகுது இது? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து, கர்த்தர் ஒன்றும் இல்லை, ஒரு காற்று அனுப்புறாரு. சமுத்திரத்தில் காடைகள் பாருங்க, இதெல்லாம் குண்டு குண்டு காடைகளாம். ஒருத்தர் சொல்றாரு ஒரு காமெண்டேட்டர், குண்டு குண்டு காடை பறவைகள் பறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுமா, அதனால காற்று அடிக்கட்டும் பறந்துடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கூடைய காற்று ஒத்தாசையில் பறந்துடலான்னு. கர்த்தருக்கு தெரியும் இது காற்றுக்காக வெயிட் பண்ணுறேன்னு ஒரு காற்று அனுப்பிச்சாரு. அந்த காற்றை எங்கேயோ போகிற காற்றை இந்த பக்கம் திருப்பி விட்டார். இவனுங்க இருக்க பக்கம், இந்த ஜனங்கள் இருக்க பக்கம் பார்த்தா திருப்பார். நான் சொல்றேன், கர்த்தர் மட்டும் லேசா காற்றை உங்க பக்கம் திருப்பினா எல்லாம் வந்து உங்க வீட்டில் வந்து விழும். கர்த்தரால் எப்படி முடியும் என்று கேட்கிறீர்களே, நான் சொல்றேன் எப்படியோ செய்வாருங்க. ஒரு சின்ன காத்த தேச திருப்பி எங்கேயோ போறத இங்கே கொண்டாந்து சேர்ப்பாரு. நான் இங்க காலியா ஒருத்தர் இல்லாம ஆரம்பிச்சப்ப நான் அதை தான் சொன்னேன், எப்படி ஆட்கள் வருவாங்க, இந்த இடத்துல எப்படி வருவாங்க, எப்படி செய்ய போறீங்க, என்ன பண்ண, எல்லாம் கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, கர்த்தர் ஒரு காத்தை மட்டும் இப்படி திரும்பி எங்கெங்கேயோ இருக்கிற ஜனத்தெல்லாம் இங்க நாலா பக்கம் இருந்து தெற்கு வடக்கு மேற்கு கிழக்குலேருந்து எல்லாத்திலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பார்னு இப்பொழுது சேர்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் அது கொள்ளாது. ஏனென்றால் எல்லா திசையிலிருந்தும் கொண்டு வந்து கர்த்தர் காத்தடிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. நானா கொண்டு வந்து சேர்த்தேன். ஹலோ, நான் சேர்க்கல, கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கிறார். எங்கெங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க நீங்க? அந்த காற்று அப்படி அடிக்குது. நான் சொல்லுகிறேன், பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்க, மற்ற கஷ்டங்கள்ல இருக்கிறவங்க, எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், எப்படி சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்க. நான் சொல்லுகிறேன், வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்றவர் வல்லவர். அதனால எப்படி அவர் பண்ணுவார்ன்றதை கவனத்தை செலுத்தாதீங்க, என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாருங்கிறத கவனத்தை செலுத்துங்க. ஏனென்றால் எப்படியோ நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்றுவார். சொன்னது நடக்குமா நடக்காத பாருன்றாரு. ஒன்றும் இல்லை, லேசாக காற்றை திருப்பி விட்டாரு. இந்த குண்டு குண்டு பறவைகள் இப்படியே காத்துட்டு இருக்குது. காற்று அந்த பக்கம் அடிச்சுது. அடித்த உடனே நேரம் அந்த பக்கம் எல்லாம் இஸ்ரவேல் பாளையம் இறங்கி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. எல்லாம் பறக்குது. பறந்துக்கிட்டே போகும்போது திடீர்னு காற்று நின்று போச்சு. பார்த்தா இவங்க இருக்கிற இடம் வந்துருச்சு. அதுக்கு மேலே பறக்க முடியாமல் எல்லாம் உட்காந்துருச்சு. எவ்வளோ தூரம் உட்காந்து தான் சொல்லியிருக்குது. காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் ரெண்டு முழம் விழுந்து கிடக்க செய்தது. ஒரு நாள் பிரயாணம்னா நாற்பது கிலோமீட்டர்ன்றாங்க. ஒரு காமெண்டேட்டர் சொல்றாரு, ஒரு நாள் பிரயாணம்னா நாற்பது, இந்த பக்கம் நாற்பது கிலோமீட்டர், இந்த பக்கம் நாற்பது கிலோமீட்டர் தூரத்து அளவுக்கு ரெண்டு முழம் உயரம் விழுந்து கிட. ரெண்டு முழம்னா மூணு அடி கிட்டத்தட்ட. மூணு அடின்னா அவ்வளோ தூரங்க. ஹலோ, ஹிப் டீப். கறி கறி கறின்னு அழுதானுங்க. மோசே, பாஸ்டர் மோசேக்கு என்ன பிரச்சனை? எப்படி ஆண்டவரை செய்வீர்? என்னைக்கு ரோடு போட்டு, என்னைக்கு லாரி வாங்கி, என்னைக்கு வண்டி வாங்கி, எந்த கறி கடையில் கறி அறுத்து, என்னைக்கு டெலிவரி பண்ணி, எப்போ ஆகிறது? ஒரு மாதம் கறி போடுறேன்னு வர வாயத்தரன்னு சொல்லிட்டீரு, எப்படி கத்த சொல்ல செய் சொல்றது நடக்குமா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி ஒரு காற்று அடித்தார். மூணு அடி உயரத்துக்கு கறி ஸ்டாக் ஆகின்னு ரெடியாக இருக்குது. இது அள்ளுறதுக்கே அவனுக்கு சரியாக போச்சு. கத்த சொல்லிட்டார், மூக்கிலேருந்து வர வரைக்கும் சாப்பிட போறேன்னு. இருக்கீங்களா? கத்தரால் செய்ய முடியுமா முடியாதா? எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தரின் கை குறுகவில்லை. கர்த்தர் எதையும் செய்வாருங்க, அவர் சொல்லியிருந்தா செய்வார். அதனால தான் நான் சொல்கிறேன், அதை கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. கர்த்தர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார் அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை குறித்த வாக்கு தத்தங்கள் என்ன? உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், பொருளாதாரம், குடும்பம், கையின் பிரயாசம் இவைகளை குறித்து கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார், அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்களா? இல்லை உங்கள் பிரச்சனை மேலே கான்சென்ட்ரேட்? பிரச்சனையை பற்றி விடுங்க. இல்லைங்க அது ரொம்ப பெரிய பிரச்சனையாங்க, இது தீரவே தீர, இது இப்படி ஆயிடும்ன்றாங்க. அதை கான்சென்ட்ரேட் எப்படி பண்ணுவார் கர்த்தர், எப்படிங்க இது மாறும், அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, கர்த்தர் செய்வார். இருக்கீங்களா?